அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின பூக்குழி அப்படிங்கிற நாவலை பற்றி பேச போகிறோம். வீட்டுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்ட கதிரேசங்கிற பையனும் சரோஜாங்கிற பொண்ணும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான் இது. கல்யாணம் பண்ணிட்டான், அவன் சொந்த கிராமத்துக்கு அவளை கூட்டிகிட்டு போகிறான். தூரத்தில் அவனுடைய வீடு தெரியுது, ஒரு குடிசை, ஒத்த வீடு, ஒரு மண் சாலையில் நடந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதை ஓப்பன் ஆகும். இப்போ வீட்டுக்கு போயிட்டான், அம்மாக்காரி பார்க்குறா, பார்த்துட்டு ஆவேசமாக கத்துறா, அக்கம் பக்கம்லாம் கூடிடுறாங்க. பரவாயில்ல, கதிரேசன் ஒரு சிவத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏதோ பேசிக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக பேசப்படுறது என்னென்னா, அவள் என்ன இனம் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. நம்ம இனம்தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான் அவன். இப்போ ஒரு செடியை வேரோடு பறித்து இன்னொரு இடத்துல நடும்போது அங்கே இருக்கிற மண், அங்கே இருக்கிற சீதோசன நிலை அந்த செடியை எப்படி உள்வாங்கிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாக நமக்கு சொல்லிக்கிட்டே போகிறாரு. அதுவும் இந்த மாதிரியான ஒரு காதல் திருமணத்தில் ஏற்படுற சிக்கல்களை நமக்கு ஆழமாக விளக்கிக்கிட்டே போகிறாரு. சதா எந்த நேரமும் திட்டிக்கிட்டே இருக்கிற மாமியார்காரி ஒவ்வொரு கேரக்டராக அந்த வீட்டுக்கு வருவாங்க. ஒருத்தன் வந்து நீ எனக்கு தம்பி பொண்டாட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அசடு வழிஞ்சிட்டு போவான். இன்னொரு பொம்பளை வந்து இது பங்குனி மாதம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இது விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு போவா. இது மோசமான ஒரு பார்த்து இருந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவா. இப்படி அடுத்தடுத்து பல நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாள். இப்போ அந்த ஊரில் ஒரு அவுட் சைடு ஒரு பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட ஒரு வெட்ட வெளியில் ஒரு முள் செடிக்குள்ளே தான் போகணும். குளிக்கிறதா இருந்தால் கூட சின்ன ஒரு மறைவில் தான் குளிக்கணும். தென்னை மரம்லாம் எட்டி பார்க்குற மாதிரி ஃபீல் ஆவா. அந்த அதை கடந்து செல்லுகிற அந்த பறவைகள் என்ன பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாள். ஒரு நாள் அவன் அவளை ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போவான். அங்கே அடித்து துரத்தி விடுவாங்க. நெருக்கடிகளை சந்திக்க சந்திக்க அவள் ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு நாம் அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டோமோ, யோசிக்காமல் வந்துட்டோமோ அப்படின்லாம் நினைப்பா. அதை அவன்கிட்டையும் சொல்லுவாள், என்ன என் என்னோடய வீட்டில் கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லுவாள். இதுக்கு தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோமா அப்படின்னு அவன். அதாவது எவ்வளோ நெருக்கடி இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமனாகிற இடம் வந்து அது செக்ஸ், அந்த காமம் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் வீழ்த்திடும். அதை தான் எழுத்தாளர் ரொம்ப அழகாக சொல்லுவார். சில நேரம் அவன் வாயால் சமாதானப்படுத்தினான், சில நேரம் வந்து உடலால் சமாதானப்படுத்தினான் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அவன் த சொந்தமாக தொழில் தொடங்குவதற்காக பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கடையை பிடிப்பான். நண்பருடைய உதவியால் சில கருவிகள்லாம் வாங்குவான். ஒரு நாள் இவளுமே அந்த கடைக்கு போய் கூட்டி சுத்தம் பண்ணும்போது அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து விசாரிப்பாங்க. ஒளிமயமான எதிர்காலம் கண்ணுக்கு தெரியும். ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு பேரதிர்ச்சியான ஒரு கிளைமாக்ஸ், அப்படி ஒரு உச்சக்கட்டத்தை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த இனம்ங்கிற அந்த விஷயம் அந்த ஊரார என்ன செய்ய வச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து பெரிய அதிர்ச்சியான ஒரு உச்சக்கட்டம். இந்த கதையை நான் படிக்கும்போது பல உணர்வுகள் வந்தது.
ஏன் இவ்வளவு நெருக்கடியான ஒரு இடத்துல திரும்ப திரும்ப வாழ்ந்துகிட்டே இருக்கான், டக்குன்னு கிளம்பி வேற எங்காவது போயிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. இந்த பொண்ணோட வீட்டில் வந்து அவங்க அண்ணன் இருக்கார், அப்பா இருக்கார், ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்காங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்ககிட்டே சொல்லி இந்த திருமணத்தை முடிச்சு வச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதுதான் ஒரு சினிமா பார்க்குற மாதிரியான ஒரு விஷுவல் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருந்தது. கதிரேசனுடைய அம்மாவை எடுத்து அதை ஒரு கருப்பொருளாக எடுத்து நம்ம பேசலாம். இந்த அம்மா தனக்காக வாழ்ந்தாங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா கதிரேசன் சின்ன வயசாக இருக்கும்போதே கணவனை இழந்துடுறாங்க. இப்போ அவளுக்காக அவங்க வாழ்ந்திருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கணும், பண்ணிக்கல. மகனுக்காக நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சரி, மகனுக்காக வாழ்ந்தாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. சரி, அவன் ஆசைப்பட்ட இடத்துல ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கா, அவளுக்கு பிடிக்கவே இல்லை அது. அப்போ யாருக்காக தான் வாழ்ந்தா? அந்த மனசுக்குள்ளே என்ன கட்டமைப்பு இருக்குது, அந்த மனசுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சோன்னா, அந்த ஊரோட பழக்க வழக்கம், சட்டத்திட்டம், சடங்கு, இதில் ஊறி போய் தான் அவருடைய அந்த மனசோட கட்டமைப்பு இருக்குது. இதுக்கு யார் காரணம்? அவளா இல்லை இந்த சமூகமா? இந்த பூமியினுடைய சுழற்சியில் அந்த இடத்துல நிற்க வச்சது யார் அவங்கள அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே இருக்குல்ல. அதை பற்றி நிறைய நம்ம பேசலாம். ஆனால் இப்போது அது வேண்டாம், அது வேண்டாம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். இப்போ நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு கனவு கனவுல இருந்துட்டு இருக்கிற இவளை ஒவ்வொரு நாளும் அவள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த சைக்கிள் சத்தம் இருக்குல்ல, அந்த சைக்கிள் சத்தத்துலேருந்து கிரீச் கிரீச்சுங்கிற சத்தம் தான் அவன் வந்துட்டான் அப்படிங்கிறதுக்கான ஒரு சவுண்டு. அப்படி அந்த சத்தம் கேட்டாலே அவள் வீட்டை விட்டு ஓடி வந்து வாசலில் வந்து நிற்பாள், சந்தோஷமாக வந்து நிற்பாள். இருட்டாயிடும், பாத்ரூம் போகணுன்னு தோணும் அவளுக்கு. ஒரு அதே மாதிரி அந்த காட்டுக்குள்ளே அந்த முள்செடிக்குள்ளே கிளம்பி போயிட்டுருப்பா. அப்போ ஊரார் வருவா, வந்துட்டு அவங்க பேசிக்கிறத பார்த்துட்டு அவளுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிரும். இப்போ கொல்ல தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பெரிய அதிர்ச்சி ஆயிடுவா அவள். இப்போ அப்படியே அப்படியே கடந்து கடந்து பக்கத்தில் போயிட்டு இருப்பாங்க. அவளும் உள்ள முள்ளுக்குள்ளே போயிட்டே இருப்பாள். உள்ளே நிறைய பாம்பு இருக்குது, பாம்பு கடிச்சே அவள் செத்து போயிடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது முள் அவளை குத்தும், எதோ வேறு மாதிரி இருக்கும், பாம்பு மாதிரி இருக்கும், அவளை சுத்தும். இல்லை தீயை வச்சு கொளுத்திடலாம் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. தீயை வச்சு கொளுத்துனா அவள் வெளியில் வர முடியாது அப்படின்னு முடிவுக்கு வந்து தீயை வச்சுருவான். தீ அப்படியே பரவிக்கிட்டே அவள் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தீ வந்துட்டு இருக்கும்போது அந்த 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 முள் எரியிற சத்தம் இருக்குல்ல, கட சட சட சடன்னு அந்த சத்தம் வந்து அவளுக்கு என்ன தோணும்னா, தன்னோட கணவன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிற அந்த கணவன் வந்து அந்த சைக்கிள் செயினோட சத்தம் மாதிரி இருக்கும். ஒருவேளை இதெல்லாம் கனவாக இருந்துடக்கூடாதா, வந்துடக்கூடாதா அப்படின்னு அவன் நினைப்பா. ரொம்ப